Bismillah. P for papaya.
இது சொல்ல.
ஃப்ரூட்ஸ். இது பப்பாளி பழம்.
பப்பாளி பழம்.
இது கிரேப்ஸ், திராட்சை.
கிரேப்ஸ் திராட்சை.
இது A for apple.
I for apple.
இது G for Goa.
G for Goa.
இது வந்து கிரேப்ஸ்.
Grapes.
இது ஸ்ட்ராபெரி.
Strawberry.
அடுத்து O for orange.
O for orange.
J for jackfruit.
J for jackfruit.
C for chikkoos.
C for chikkoos.
P for papaya.
P for papaya.
இது டி ஃபார் டிராகன் ஃப்ரூட்.
அது நம்ம வந்து சாப்பிட்டோம். இந்த கலர் சாப்பிடலாமா இப்ப?
ஆமாம் ஆமாம் டிராகன் ஃப்ரூட் சாப்பிட்டோம். டி ஃபார் டேட்ஸ், பேரிச்சம்பழம்.
பேரிச்சம்பழம்.
இது கோவா, கொய்யாப்பழம்.
அது கேக்காச்சு, கேக்கா.
கோவா, கொய்யாப்பழம்.
கொய்யாப்பழம்.
Mangosteens.
Mangosteens.
A for apple.
A for apple.
C for custard apple, சீதாப்பழம்.
சீதாப்பழம்.
பனானா, வாழைப்பழம்.
பனானா. வாழைப்பழம்.
போம்கிரானட், மாதுளம்பழம்.
Pomegranate. மாதுளம்.
பீச் பழம்.
பீச் பழம்.
ஸ்டார் மாரி இருக்கு பாரு, star fruit.
Star fruit.
P for pineapple.
P for pineapple.
இது வாட்டர் மெலான்.
Watermelon.
இது ஸ்ட்ராபெரி.
Strawberry.
இது லெமன்.
Lemon.
இது பியர்.
Pear.
இது மேங்கோ.
Mango.
இது மஸ்க் மெலன்.
Melon.
இது கிரேப்ஸ்.
Grapes.
இது டர்க்கி பெரி.
Berry.
இது டேங்க்ரீன்.
Tangerine.
இது ப்ளம்ஸ் பழம்.